சிவலிங்கத்தை வணங்கும் போது மொத்த அண்டத்தையுமே நாம வணங்குறதா ஐதீகம். நம்ம எப்பவுமே Sivan கோவிலுக்கு போனா நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு நாம வந்து நடராஜரை தரிசனம் செய்யாம வரக்கூடாது.
வரக்கூடாது.
நடராஜரை தரிசனம் செய்தால் மட்டுமே Sivan கோவில்ல யாருக்கு முதல் மரியாதைனா சண்டிகேஸ்வரருக்கு தான் முதல் மரியாதை. வச்சிருக்கிற பூ எல்லாத்தையுமே கொண்டு போய் அவர்கிட்ட தான் சமர்ப்பணம் செய்வாங்க. நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு சண்டிகேஸ்வரர் கிட்ட போய் நாம வந்து சிவ தரிசன புண்ணியம் கிரிவலம் சுத்திட்டு வரோம். பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், இடமிருந்து வலம் வரும்.
ம்.
ஆனா சூட்சம ரீதியா இன்னைக்கும் சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் தேவர்களும் வலம் இருந்து இடப்புறமா வந்து சுத்தி வருவாங்க. சிவபெருமானை தியானித்து கொண்டு நம்ம சுத்தி வரும்போது நம்ம எதற்கு அவங்க வரும்போது நம்மளை பார்த்து ததாஸ்துன்னு அப்படி ஒரு ஆசி வழங்கிட்டு போயிட்டாங்கனாலுமே நம்ம வாழ்க்கையை வந்து அப்படியே மாறிடும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அவசர அவசரமா போறோம், பஸ்ல இருந்து இறங்குறோம், அப்படியே என்னமோ ரன்னிங் ரேஸ்ல போற மாதிரி சுத்தணும், அப்படியே கையெடுத்து வணங்கிட்டு அப்படியே பஸ் ஏறி வந்துடுறோம். இதுல என்ன புண்ணியம் கிடைக்கும்?
Nelli Bakthi நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல aanmeegam மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்கோம். அந்த வகையில சன்னியாசினி சிவசக்தி யோகினி இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஓம் குருப்யோ நமக. நலமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். Sivan கோவில்களுக்கு போனா அங்க கொடுக்குற பிரசாதம் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. விபூதியா இருந்தா கூட கோவிலே வச்சுட்டு வந்துடணும், வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ Sivan கோவிலுக்கு போனா Sivan ஐ எப்படி வழிபடணும், என்ன மாதிரியான விதிமுறைகள்லாம் கடைபிடிக்கணும்?
முதல்ல நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்யும் முறை, Sivan கோவிலில் எப்படி நம்ம வந்து தரிசனம் செய்யணும், அதை வந்து நான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதாவது வந்து சிவபெருமானுடைய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒரு நாயன்மார் பார்த்தீங்கன்னாக்கா உழவார பணி செய்தே அவர் நாயன்மார்களில் ஒருவராக வந்து இடம் பிடிச்சார்.
ம் ம்
சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது அது. இன்னைக்கு ஆனால் நம்ம திருவண்ணாமலையை சுற்றி போகும்போது புண்ணியம் செய்ய வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அங்கே சுற்றி வரவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே கொடுக்க வராங்க. நீங்கள் புண்ணியம் சேர்க்க தான் வரீங்க, ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா அதை அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே போட்டுடுறீங்க.
ம்
அந்த குப்பை அது வந்து எவ்வளோ பெரிய தப்பு. அதே மாதிரி சதுரகிரி மலையில் வந்து போகும்போது அங்கே வந்து துணியெல்லாம் அவுத்து போட்டு வந்துடுறாங்க.
ம்
இதெல்லாம் வந்து முதல்ல சிவபெருமானுக்கு பிடிக்காத ஒன்று. முதல்ல இதை செய்யவே கூடாது. முதல்ல சுத்தமாக வச்சுக்கணும். அப்படியே நம்ம கோவில்களை சுற்றி போகிற இடத்துல நம்ம பார்த்தா கூட அசுத்தங்களோ இல்லது குப்பைகளையோ நம்ம பார்த்தா கூட அதை எடுத்து நம்ம ஓரமாக போடணும். முதல்ல சிவபெருமானோட கோயிலுக்கு போகும்போது நம்ம பின்பற்ற வேண்டியது இதுதான். அந்த கோவிலில் யாராச்சும் பிரசாதம் கொடுத்தாலோ அல்லது வந்து சிவபெருமான் கோயிலில் எந்த கோயில்லையுமே நமக்கு பிரசாதம் கொடுத்தாலோ அதை சாப்பிட்டுட்டு நம்ம ஓரமாக போடணும். நாம் யாருக்காச்சும் எடுத்துகிட்டு போய் பிரசாதமோ ஏதோ ஒன்று கொடுத்தாலோ அவங்க சாப்பிட்ட உடனே அதை வாங்கி திருப்பி கரெக்டாக வந்து ஒரு இதில் பேக்கில் நம்ம சேர்த்து கொண்டு வரணும்.
ம்.
கோவிலில் குப்பைகள் சேராத அளவுக்கு பார்த்துக்கணும்.
ம்.
அப்போ தான் நீங்கள் என்ன புண்ணியத்துக்காக நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த புண் அதனுடைய முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உள்ளார போகும்போது லிங்கம் அப்படின்னு நம்ம என்ன நினைப்போம்?
ம்.
பொதுவாக லிங்க சிவபெருமானுடைய லிங்கத்தை நம்ம பார்த்து தரிசனம் பண்ணுவோம். ஆனால் அப்படி கிடையாது.
ம்.
லிங்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஆவுடை அப்படின்றது பூமி, லிங்க பானம்ன்றது ஆகாயம்.
ம்.
சிவலிங்கத்தை வணங்கும் போது மொத்த அண்டத்தையுமே நாம வணங்குறதா ஐதீகம். அதே மாதிரி சிவலிங்கத்தோடைய ஆவுடையில இந்த இடத்துல இருக்கிறவங்க வந்து யோக சக்தி அப்படின்றது அவங்களுடைய பேர்.
ம். ம்.
நாம் வந்து சூட்சமமா அங்க வந்து அவங்க இருக்கிறதா ஐதீகம். நாம லிங்கத்தை வணங்கும் போது யோக சக்தியையும் சேர்த்து தான் வணங்கணும். அவங்க தான் வந்து நமக்கு மோட்சத்தை வந்து அருளக்கூடியவங்க. அதே மாதிரி போக சக்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா Sivan கோவில்லையும் லிங்கத்து பக்கத்துல வந்து ஒரு அம்மன் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து போக சக்தி அப்படின்னு பேரு. அவங்க தான் நமக்கு அன்னம் எல்லாமே கொடுக்கக்கூடியவங்க. நம்ம வெளியில வந்து அம்மன் சன்னிதானம் பார்க்குறோம்ல, இப்போ வந்து பொதுவாக Sivan கோவில்களில் அம்மன் சன்னிதானம் இருக்கும்.
ம்.
அண்ணாமலையார்ல உண்ணாமலை அம்மன் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர சக்தி அப்படின்னு அவங்களுடைய பேரு. அவங்க தான் இந்த அகில அண்டத்தையும் உருவாக்கினவங்க. ஆகவே நம்ம கோவிலுக்கு போகும்போது இதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா நம்ம அர்த்த மண்டபத்துல இருப்பாங்க போக சக்தி, உண்ணாமலையார் தான் சுதந்திர சக்தி, சிவலிங்கத்துல இருக்கிறவங்க வந்து யோக சக்தி. இதை நாம மனசுல வச்சு நாம வந்து வணங்கணும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே Sivan கோவிலுக்கு போனால் நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு நாம் வந்து நடராஜரை தரிசனம் செய்யாமல் வரக்கூடாது.
வரக்கூடாது.
நடராஜரை தரிசனம் செய்தால் மட்டுமே நமக்கு முழுமையான பலன் கிட்டும்.
ம்.
அதை விட ரொம்ப முக்கியமானது சண்டிகேஸ்வரர்.
ம்.
Sivan கோவில்ல யாருக்கு முதல் மரியாதைனா மனிதருக்கு கிடையாது, சண்டிகேஸ்வரருக்கு தான் முதல் மரியாதை.
ம்.
காலையில அவருடைய அவருக்கு போட்டிருக்க வச்சிருக்கிற பூ எல்லாத்தையுமே கொண்டு போய் அவர்கிட்ட தான் சமர்ப்பணம் செய்வாங்க. அவருக்கு அவருக்கு தான் அங்க முதல் மரியாதை. நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு சண்டிகேஸ்வரர் கிட்ட போய் நாம வந்து சிவ தரிசன புண்ணியம் தேகி தேகி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணும். நாங்கள் சிவபெருமானை தரிசனம் பண்ணதுக்கான புண்ணியத்தை எங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் நாம வந்து போய் கேட்கணும்.
கேட்கணும். ம்.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியருங்க கூட பூஜை செய்துட்டு அவர்கிட்ட போய் நாங்கள் சிவபெருமானுக்கு செய்த பூஜைக்கான பலன் தேகி தேகின்னு சொல்லிட்டு அவங்க செய்வாங்க. இதில் நமக்கு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க ஆகம விதிப்படி அவங்க வந்து எது சமர்ப்பிச்சாலும் அதை வந்து அவர்கிட்ட தான் கொண்டு போய் இது பண்ணும், அவர்கிட்ட தான் எல்லாமே இது பண்ணுவாங்க.
ம்.
அவங்களும் அவர்கிட்ட போய் எல்லாமே வேண்டுவாங்க. அது மாதிரி நாம வந்து சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு அவர்கிட்ட போய் சிவ புண்ணிய தரிச சிவ தரிசன புண்ணியம் தேகி தேகி நாம கேட்கணும்.
ம்.
சிவ பூஜை பண்ணணும். நம்ம வீட்டிலே பண்ணா கூட சிவ பூஜை செய்துட்டு சிவ பூஜை பலன் தேகி தேகி சொல்லிட்டு அவரோட பேர் சண்டிகேஸ்வரரை நினைச்சு நம்ம வந்து கேட்கணும்.
ம்.
அப்பதான் நம்ம சிவபெருமானை வணங்கினதுக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும்.
பலனும் கிடைக்கும். ம்.
அதே மாதிரி நம்ம திருவண்ணாமலைக்கு போறோம்ல, திருவண்ணாமலைக்கு போய் நம்ம என்ன பண்றோம், கிரிவலம் சுத்திட்டு வரோம்.
ம்.
இன்னைக்கு கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா.
இருந்தாலும் நம்ம அங்க கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்கு. பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், இடமிருந்து வலம் வருவோம்.
ம். ம்.
ஆனா சூட்சம ரீதியா இன்னைக்கும் சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் தேவர்களும் வலம் இருந்து இடப்புறமா வந்து சுத்தி வருவாங்க.
ம்.
அப்ப நாம சுத்தி போகும்போது முழுமையான சமர்ப்பணத்தோட சிவபெருமானை தியானித்து கொண்டு நம்ம சுத்தி வரும்போது நம்ம எதற்கு அவங்க வரும்போது நம்மளை பார்த்து ததாஸ்துன்னு அப்படி ஒரு ஆசி வழங்கிட்டு போயிட்டாங்கனாலுமே நம்ம வாழ்க்கையை வந்து அப்படியே மாறிடும்.
ம்.
அந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்கு. நம்ம வந்து வெறும் அதை மலையா பார்க்குறோம், அந்த மலையே சிவபெருமான் தான்.
நிச்சயமா.
ஆகவே நம்ம அந்த மலையை பார்க்குறப்பெல்லாம் நம்ம சிவபெருமானை வந்து அந்த சுரூபமா நம்ம பார்க்கறதா நினச்சிக்கிட்டு அந்த மலையை சுத்தும் போது தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத இதெல்லாம் எதுவுமே இல்லாம சிவபெருமானை முழுமையா நம்ம ஜபம் பண்ணிட்டு அவரோட பஞ் ஒண்ணுமே வேணாம், பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நமச்சிவாய அதை சொல்லிட்டே நம்ம சுத்தினாலுமே போதுமானது.
ம்.
அதே மாதிரி அந்த சுத்தி இருக்கிற இடத்துல எல்லாரும் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு அந்த மாதிரிலாம் இல்லாம அந்த இடத்தையும் சுத்தமா வச்சுட்டு நம்ம சுத்தி வரும்போது அவர் மனசுல நினைச்சிட்டு தியானம் செய்து கொண்டே நம்ம வந்து சுத்தி வந்து உள்ளார போய் நான் சொன்ன மாதிரி சிவபெருமானை தரிசனம் செய்யும் போது யோக சக்தி, போக சக்தி, சுதந்திர சக்தி எல்லாரையும் நினைச்சு தரிசனம் பண்ணிட்டு நடராஜரை தரிசனம் பண்ணிட்டு அதே மாதிரி சண்டிகேஸ்வரர் கிட்ட போய் அவருடைய ஆசி பெற்று நாம வந்தோம்னாலுமே, அதாவது எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, சில பேர் துணி துணியிலேருந்து நூலை எடுத்து அவர்கிட்ட போட்டு வருவாங்க.
ம்.
அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஜஸ்ட் ஒரு சின்ன சத்தம் அவர்கிட்ட, அவ்வளோதான்.
ம்.
அப்படி நம்ம பண்ணிட்டு அவர்கிட்ட மனமுருக வேண்டிட்டு நம்ம வந்தாலுமே சிவபெருமானுடைய முழுமையான அருளை நாம வந்து பெற முடியும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நெறைய கூட்ட நெரிசல் அங்க அதிகமாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உள்ள போய் சாமிய தரிசிக்கணுன்ற அவசியம் கூட இல்ல. நீங்க மலையே சிவபெருமான் தான். நீங்க ஒரு முறை சுத்தி வந்துட்டீங்கனாலே கடவுள தரிசி அ தரிசனம் செஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி பண்ணலாமா?
அதுதான் நான் அதை சொல்லிட்டேன், அந்த மலையே Sivan தான்.
ம். ம்.
நீங்க ஒண்ணு வச்சுக்கோங்களேன், எப்படி முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அவரோட பக்தர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய பணிவிடை, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்ம உணவுப் பொருட்கள் இது எல்லாமே நம்ம பண்ணாலுமே முருகருக்கு வந்து நேரடியா சென்று சேரும், அவரோட அருளை எளிதா பெற முடியும்.
ம். ம்.
அதே மாதிரிதான் சிவபெருமானுக்கு அவரோட அடியார்களை நீங்க தரிசனம் செய்தாலுமே சிவபெருமானை தரிசனம் செய்ததற்கான சமமாகும்.
ம்.
நீங்க போய் உள்ளார போய் தான் சிவபெருமானை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. மலையே சிவனாக இருக்கிறார், அது ஒண்ணு. இன்னொன்னு, அங்க எத்தனையோ சித்தர்களும் ஞானிகளும் நிறைய பேர் அங்க இருக்காங்க. அவங்கள நீங்க தரிசனம் பண்ணலாம். அங்க இருக்கக்கூடிய சித்தர்களுடைய கோவில்ல போய் நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். நீங்க மலையை சுத்தி வரும்போது அங்க ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்க தியானம் பண்ணலாம். அதெல்லாம் அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
ம்.
நம்ம வந்து என்ன பண்ணணும், சும்மா சுத்தி அப்படியே சுத்தி வந்துட்டு அப்படியே பஸ் ஏறி வந்துடணும். இது எதுக்கு நீங்க போறீங்க? உங்களுக்கும் அதுல எந்த பயனும் இல்லை, மத்தவங்களும் உண்மையா பக்தியா போறவங்களுக்கும் நீங்க பயன் இல்லாம பண்ணீங்க. போனா முழுமையான சமர்ப்பணத்தோட முழுமையான பக்தியோட அழகா சுத்தி வந்து நம்ம கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்துட்டு மலையை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள், எத்தனையோ சித்தர்கள் அங்க இன்னும் உயிரோட எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, சூட்சமமா எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, எத்தனையோ சித்தர் பீடங்கள் இருக்கு, கோவில்கள் இருக்கு.
ம்.
அங்க போய் நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வந்தாலுமே போதுமானது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அவசர அவசரமா போறோம், பஸ்ல இருந்து இறங்குறோம், அப்படியே என்னமோ ரன்னிங் ரேஸ்ல போற மாதிரி சுத்தணும், அப்படியே கையெடுத்து வணங்கிட்டு அப்படியே பஸ் ஏறி வந்துடுறோம்.
ஆமா.
இதுல என்ன புண்ணியம் கிடைக்கும்? இப்போ அந்த மலையை சுத்துறதுனால அவ்வளோ ஒரு பலன்கள் இருக்கிறதா நம்ம பெரியோர்கள் சொல்றாங்க. அப்ப இத்தனை லட்சம் பேர் போறாங்களே, ஏன் அவங்க யாருக்குமே எந்த பலனுமே கிடைக்கலன்னா இதுதான் காரணம்.
ம்.
நம்ம சமர்ப்பணம், அதுக்கான முறைகள் நம்ம பின்பற்றாதனாலதான் காரணம். ஆகவே இனி இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு அப்புறம் மக்கள் வந்து எந்த அவசரமும் இல்லாம, அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு தான் கிரிவலம் வரணும்னு இல்லை, முப்பது நாளும் நாள் முழுக்க நீங்க எப்ப வேணாலும் கிரிவலம் வரலாம்.
ம். ம்.
இந்த நிகழ்ச்சி மூலமா மக்களுக்கு சொல்றது. ஆகவே நீங்க ஒரு ஒரு நாள் போய் அந்த மலையை சுத்தி வரும்போதும் ஒவ்வொரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே எல்லா நாளும் எல்லா கிழமைகளிலும் எல்லா நேரங்களிலும் சிவபெருமான தரிசனம் செய்யலாம், கிரிவலம் வரலாம். ஆகவே சமர்ப்பணத்தோட அவர் மேல முழுமையான பக்தியோட அழகா பொறுமையா சுத்தி வந்து உட்கார்ந்தி, நீங்க உள்ளார போய் மூலவரை பார்க்கணும்னு கூட இல்லை, அங்க உட்கார்ந்து அந்த மலையே பார்த்து அப்படியே தியானம் செய்து அங்க இருக்கக்கூடிய சித்தர்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாச்சும் உணவு, எல்லாருமே போய் உணவு கொடுக்க கூடாது. ஏன்னா அப்புறம் நம்ம கொடுக்குற விஷயத்த அவங்க பயன்படுத்தினா மட்டும்தான் அதனுடைய பலன் கிடைக்கும். இப்போ நீங்க ஒருத்தருக்கு உணவு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உணவை அவங்க சாப்பிட்டு அது அந்த வயிறு குளிர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். ஒருத்தருக்கே போய் பத்து பேர் அந்த சாப்பாடை கொடுத்து அவங்க சாப்பிடாம அதை தூக்கி போட்டாங்கன்னா அதுல பலனே கிடைக்காது.
ம்.
ரெண்டாவது, நம்ம சாப்பாடு மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை. இப்ப அமாவாசை அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல போய் அப்படியே ஒரு சாப்பாடு பேக்கெட்டை வாங்கி அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீ வீட்டுல சமைச்சு அதை அழகா பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கொடுக்கக்கூடிய பலனும், நீ ஹோட்டல்ல போய் வாங்கி கடமைக்காக கொண்டு போய் கொடுக்குற பலனும் வேற வேற. உன் கையால் நீ செஞ்சு கொடுத்து பாரு, அதுக்கு பலன் ரொம்ப பெரிய அதிகம். அதே மாதிரி அவங்களோட தேவை அறிந்து நம்ம எப்பவுமே உதவி செய்யணும். இப்போ ஒரு சில பேருக்கு துணி தேவைப்படும்.
ம்.
இப்போ குளிர்காலம் வருது, வெளியில படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு போதுவை கொடுக்கலாம், புடவை வாங்கி கொடுக்கலாம். ம வெயில் காலம் வருது, தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம், ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
அவங்க தேவை அறிந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றதை நம்ம பார்த்து அவங்களுக்கு செய்யும் போது, அதை அவங்க பயன்படுத்தும் போதுதான் அதனுடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி திருவண்ணாமலையை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நீங்க உணவு மட்டுமே கொடுக்காம அவங்களுக்கு என்ன தேவைன்றதை அந்த தேவையை அறிஞ்சு நீங்க அந்த உதவி செய்து பாருங்க. கண்டிப்பாக இறைவன் நேரடியா வந்து உங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சா எப்படி ஒரு அருள் கிடைக்குமோ அந்த மாதிரியான அருளை நீங்க வந்து உங்க வாழ்வுல பெற முடியும்.
நிச்சயமா. இதுல இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு. அ பூஜை பண்றப்போ சிவபெருமானுக்கும் நந்திக்கும் இடையில போகக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அ அதே போல ம்.
இப்ப நம்ம வந்து அதெல்லாம் பார்க்கவே முடியாது. எல்லா கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா எங்க ஆகம முறைப்படி நம்ம வந்து சொல்றாங்களே தவிர எந்த கோயில்ல வந்து நம்ம வந்து வணங்க முடியுது? நான் சொன்னேன்ல, நீங்க சண்டிகேஸ்வரரை வணங்கினா மட்டும்தான் அதை பூர்த்தி அடையும்னு சொல்லிட்டு.
ம். ம். ஆமா.
ஆனா நம்ம கோயிலை சுத்தி வந்தா தானே அவரை பார்க்க முடியும். முதல்ல எங்க நம்மளால சுத்த முடியுது?
ஆமா.
புரியுதுங்களா?
ம்.
சாமியை பார்க்கறதுக்கே நம்ம கோ இப்போ வடபழனி முருகர் கோயில் எடுத்துக்கோங்களேன், அந்த குளம் இருக்குல்ல, குளம்க்கு எதிர்க்க இருக்குல்ல, அதுதான் கோயிலுடைய எந்த எங்க கொடிமரம் இருக்கோ அதுதான் கோயிலுடைய வாசல்.
ம்.
அந்த வாசல் வழியா போய் தான் நம்ம இறைவனை தரிசனம் பண்ணி வரணும்.
ம்.
அந்த வாசல் வழியா முதல்ல நம்ம போறோமா, வேற வாசல் வழியா தான் உள்ளார போறோம்.
ஆமா.
சரி, அது கூட இல்லை, கியூல நின்று சுவாமி தரிசனம் பண்றதுக்கு எப்படி போறோம்? ஒரு குட்டி வழியில எப்படியோ போய் அதே மாதிரி உள்ளார போய் முன்னாடி வந்து உள்ளார கூட போய் தரிசனம் பண்ண முடியாது. இப்போ உள்ளார போய் தரிசனம் பண்ணணும், எப்படி தரிசனம் பண்ணணும்? இப்படி சுத்தி வரணும்.
ம்.
ஆனா தரிசனம் பண்ணி இப்படி போயிட்டு இப்படி வந்து இப்படி வரும். அந்த ஒரு முறையும் இப்ப எங்கேயுமே பின்பற்றுறதே இல்லையே. ஆனால் நம்ம சொல்லி ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. எல்லாம் காலம் எல்லாத்தையும் மாத்தும்.
ம்.
ஆனா ஒண்ணு, நம்மளால எதெல்லாம் கடைபிடிக்க முடியுமோ அதை கடைபிடிக்கணும். நம்ம சுத்தி வந்து சண்டிகேஸ்வரரை பார்த்து வணங்க முடியாட்டாலும் நம்ம அங்க நின்று சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு உட்கார்ந்த இடத்துல இருந்து அவரை மனசுல நினைச்சு எங்களுக்கு சிவ தரிசன புண்ணியம் தேகி தேகி அப்படின்னு சொல்லிட்டு சண்டிகேஸ்வரா அப்படின்னு நம்ம வணங்கிட்டு வர வேண்டியதுதான். இன்னைக்கு காலம் அப்படிதான் இருக்கு, வேற வழி இல்லை. ஆஹ் இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம காலத்தையும் தாண்டி கடைபிடிக்கணும். அதை நம்ம சரியா கடைபிடிச்சு வரும்போது அதையும் தாண்டி நம்ம கடைபிடிக்கிறோம்ல, அதை இறைவன் பார்த்துட்டு இருக்காருல்ல, அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா. அ சிவபெருமான முறையா எப்படி வழிபடணும் அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. சிவபெருமான வழிபட்டுட்டு சண்டிகேஸ்வரர் கிட்ட போயிட்டு நம்ம சொன்னாதான் அதோட முழு பலன்கள் அ பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த தகவல் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்குற நேயர்களுக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
ஹரஹர மகாதேவா.